மகாபாரதத்துல குருக்ஷேத்திர போர் முடிஞ்ச பின்னாடி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமா சேர்ந்து தர்மரோட தலைமையில ஒரு பெரிய யாகத்தை நடத்துனாங்க. அந்த யாகத்துக்கு பல்வேறு நாடுகள்ல இருந்து பெரிய பெரிய ராஜாக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், முனிவர்கள், பொதுமக்கள் இப்படி எத்தனையோ பேர் வருகை தந்திருந்தாங்க. எல்லாரும் பார்த்து வியக்கிற வண்ணம் ரொம்ப சிறப்பா அந்த யாகமும் நடந்து முடிஞ்சுது. பொதுவா அந்த காலத்துல யாகங்கள் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி தான தர்மங்கள் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்களுக்கு பசுக்களை தானம் பண்ணுவாங்க, நிலபுலன்களை தானம் பண்ணுவாங்க, நகைகள், ஆடைகள், பொற்காசுகள், உணவு, இப்படி எத்தனையோ விதமான பொருட்களை அந்த தானத்துல கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த பஞ்ச பாண்டவர்களும் தங்களுடைய யாகத்தை நடத்தி முடிச்ச பின்னாடி வந்திருந்தவங்களுக்கெல்லாம் தான தர்மங்களை வழங்கினாங்க. அது ஒரு பெரிய யாகம், வந்திருந்தவங்களும் அதிகம் அப்படிங்கிறதுனால அவங்க கொடுத்த தானத்தின் அளவும் ரொம்ப அதிகமா இருந்தது. இதையெல்லாம் பார்த்து வந்திருந்த முனிவர்கள் சிலரும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் சிலரும் தர்மரையும் அவருடைய தம்பிகளையும் வாழ்த்துனாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய யாகத்தை நாங்க பார்த்ததே இல்லை, அதுலயும் இந்த யாகத்துல கொடுக்கப்படுற தான தர்மங்களை மாதிரி வேற எங்கேயுமே நாங்க பார்த்ததில்ல அப்படின்னு அவரை வாழ்த்துனாங்க. அதே சமயத்துல, பொய், நீங்க சொல்றதெல்லாம் பொய், இது சிறந்த யாகமும் கிடையாது, இங்க கொடுக்கப்படுறது சிறந்த தான தர்மமும் கிடையாது அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. யார் இது? தர்மருக்கு எதிராக இப்படி ஒரு குரலை எழுப்புறதுக்கு யாருக்கு தான் தைரியம் உண்டு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அதே நேரத்துல அந்த யாகசாலைக்குள்ள ரொம்ப வேக வேகமா நடந்து வந்தது ஒரு கீரிப்பிள்ளை. அந்த கீரிப்பிள்ளை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதோட பாதி உடம்பு தங்க நிறத்துல இருந்தது. அந்த மாதிரியான ஒரு கீரிப்பிள்ளை நடுவுல வந்து நின்னுட்டு மறுபடியும் சொல்லுச்சு, பொய், நீங்க சொல்றது முழுசும் பொய், இது சிறந்த யாகமும் இல்ல, இந்த யாகத்துல கொடுக்கப்படுறது சிறந்த தான தர்மமும் இல்ல அப்படின்னு. எல்லாருக்குமே பயங்கர கோவம் வந்துருச்சு. ஆனா தர்மர் தான் பொறுமைசாலியாச்சே, அவருக்கு கோவமும் வரல, வருத்தமும் வரல. ரொம்ப பணிவா அந்த கீரிப்பிள்ளைக்கு பக்கத்துல போய், அன்பு உயிரினமே, எப்பவுமே ஒரு சிறந்த யாகத்தை நடத்தினதா எனக்கு சிந்தனை கிடையாது, அது மாதிரி நான் கொடுக்கிற தான தர்மங்கள் சிறந்தது அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது, அதனால நீ சொல்றத நான் ஏத்துக்குவேன். ஆனா இங்க இருக்கிற எல்லாருக்கும் அதே சிந்தனை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அதனால அவங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக நீ எதனால அப்படி சொன்னங்கிற காரணத்தையும் சொல்லிடு அப்படின்னு கேட்டாரு. அந்த கீரிப்பிள்ளையும் காரணத்தை சொல்ல சம்மதிச்சுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு கதையையும் ஆரம்பிச்சுது. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கீரிப்பிள்ளை ஒரு காட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தது. அதோட உடம்பு அப்பெல்லாம் இப்ப மாதிரி கிடையாது. அதாவது பாதி தங்கம் பாதி கருப்புன்னு கிடையாது. உடம்பு முழுசுமே மற்ற கீரிப்பிள்ளைகள் மாதிரி நல்லா கருகருன்னு இருக்கும். இப்படி வாழ்ந்துகிட்டு இருந்த இந்த கீரிப்பிள்ளைக்கு ஊர் சுத்தி பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த காட்டுக்கு பக்கத்திலேயே ஏதாவது ஊர் இருந்ததுன்னா அப்பப்போ அந்த ஊரை போய் எட்டி பார்த்துட்டு வரும் இந்த கீரிப்பிள்ளை. அந்த மாதிரி ஒரு நாள் அந்த காட்டுக்கு வட பகுதியில இருந்த ஒரு கிராமத்தை எட்டி பார்க்கறதுக்காக இது போச்சு. அந்த கிராமத்துல என்ன பிரச்சனையோ தெரியல, ஒரே பஞ்சம். எந்த வயல்லையும் ஒரு சின்ன நெல்மணியை கூட பார்க்க முடியல. ரொம்ப நாளா மழை தண்ணி இல்லாம வறண்டு போன மாதிரி அந்த கிராமம் இருந்தது. அப்படிப்பட்ட அந்த கிராமத்துல முனிவர் ஒருத்தரும் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த முனிவர் ரொம்ப நேர்மையானவர், பக்தி நிறைஞ்சவர், தர்மத்தை தவறாம சிந்திச்சு செயல்படுறவர். இப்படிப்பட்ட அந்த முனிவருடைய வீட்டில் மொத்தம் 4 பேர். அந்த முனிவருடைய மனைவி, மகன், மருமகள். இந்த 4 பேரும் அவங்க வீட்டில் இருந்துட்டு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச நல்லதை செஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் அந்த பஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கையையும் ரொம்பவே புரட்டி போட்டிருந்தது. தேவையான உணவு கிடையாது, தண்ணி கிடையாது, ரொம்பவே வறுமையில அவங்க வாடி போய் இருந்தாங்க. நாள் போக போக பஞ்சம் ரொம்ப அதிகமாக ஆனதுனால சில நாள் உணவு இருக்கும், சில நாள் உணவு கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு முறை ஒரு 3-4 நாளைக்கு இவங்களுக்கு உணவு கிடைக்காம இவங்க சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்து அந்த முனிவர்கிட்ட படிச்சுட்டு இருந்த மாணவன் ஒருத்தன் குருதட்சணையா ஒரு குத்து கோதுமையை கொண்டு வந்து கொடுத்தான். பாருங்க, ஒரே ஒரு குத்து கோதுமை. ஆனாலும் அந்த முனிவருடைய மனைவி அதை நல்லா திரிச்சு மாவாக்கி அதுல இருந்து ஒரே ஒரு ரொட்டி மட்டும் சுட்டாங்க. சுட்டு முடிச்சதும் அவங்களுக்கு ஒரே குழப்பம், அந்த ஒரே ஒரு ரொட்டியை யாருக்கிட்ட கொடுக்கறது? அதனால தன்னோட கணவர்கிட்டயே கொண்டு போய் கொடுத்து, உங்களுக்கு யார் ஒருத்தருக்கு இதை கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. முனிவர் அதை பார்த்தாரு. ஒருத்தரை பார்க்க வச்சு இன்னொருத்தர் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும், அதனால 4 பேருக்குமே பங்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை 4 சம பகுதிகளாக பிரித்து ஆளாளுக்கு ஒரு துண்டு கொடுத்தாரு. இப்போ அவங்க எல்லாரும் அந்த துண்டை தன்னோட கையில வச்சுக்கிட்டு இறைவனை நோக்கி பிரார்த்திச்சு அந்த ரொட்டியை சாப்பிடலாம் அப்படின்னு போனாங்க. அந்த சமயம் பார்த்து, ஐயா பசிக்குதே அப்படின்னு ஒரு குரல் அவங்களுக்கு கேட்டது. அவங்க வீட்டு வாசல்ல தான் யாசகம் கேட்குற ஒரு நபர் வந்து நின்றுட்டு இருந்தாரு. இந்த முனிவருக்கு அந்த நபரை பார்த்ததும் இந்த ரொட்டியை சாப்பிட மனசு வரல. நேரா அந்த நபர்கிட்ட போயிட்டு இந்த ரொட்டியை அவருக்கு கொடுத்துட்டாரு. யாசகம் கேட்டவருக்கு கடுமையான பசி போல, கொஞ்சம் கூட யோசிக்காம வேக வேகமா முனிவர் கையில இருந்து ரொட்டி துண்டை வாங்கி வேக வேகமா சாப்பிட்டுட்டாரு. இந்த முனிவருக்கு அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சந்தோஷத்தோட அந்த யாசகர்கிட்ட, ஐயா உங்க பசி போயிடுச்சா அப்படின்னு கேட்டாரு. அந்த யாசகரோ இல்லைன்னு தலையாட்டினாரு. முனிவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமா போச்சு. கையில இருந்தது ஒரு சின்ன ரொட்டி துண்டு, அதையும் இவர்கிட்ட கொடுத்துட்டோம். இவர் வேற பசி இன்னும் போகலன்னு சொல்றாரு, அப்ப என்ன செய்யறது அப்படின்னு அவர் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட மனைவி வேக வேகமா வந்து அவங்க கிட்ட இருந்த ரொட்டி துண்டை அந்த யாசகர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த யாசகருக்கு தான் கடுமையான பசியாச்சே. முனிவரோட மனைவி கையில இருந்து வாங்கின ரொட்டி துண்டும் நிமிஷத்துல காணாம போயிருச்சு. முனிவரும் அவரோட மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டாங்க.
இந்த யாசகருக்கு கடுமையான பசி போலையே, வீடு தேடி வந்த இவரோட பசியை முழுசா ஆத்தக்கூட முடியாத அளவு நம்ம நிலைமை இப்படி ஆயிருச்சே அப்படிங்கிற செய்தியை அவங்க ரெண்டு பேருடைய கண்களும் பரிமாறிக்குச்சு. இறைவா, இது என்ன ஒரு சோதனை அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்குள்ளேயே வீட்டுக்குள்ள இருந்து அவங்க மகனும் மருமகளும் வந்தாங்க. அவங்க கையில இருந்த அந்த ரொட்டி துண்டுகளையும் எடுத்து அந்த யாசகருக்கு கொடுத்தாங்க. யாசகர் அதையும் மறுபடி சாப்பிட்டாரு. முதல் இரண்டு முறையிலையும் தெரியாத ஒரு திருப்தி அவரோட முகத்துல இப்போ தெரிஞ்சுது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த திருப்தியோடையே அவர் அந்த முனிவருடைய குடும்பத்தை பார்த்து, இந்த உலகத்திலேயே மிக சிறந்தது நீங்க செஞ்ச இந்த தானமும் தர்மமும் தான் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவாக மாறி காட்சி கொடுத்தாரு. முனிவரும் அவரோட குடும்பத்தாரும் அப்படியே ஆடி போயிட்டாங்க. தங்களுக்கு மோட்சம் வேணும்னு கேட்டு அவங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கும் போயிட்டாங்க. இப்போ இந்த காட்சி எல்லாத்தையும் இந்த ஊர் சுத்தி பார்க்க போன கீரிப்பிள்ளை இருக்கே, அது தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. எப்படியாவது மகாவிஷ்ணுவை தானும் பாத்துறணும்னு சொல்லி வேக வேகமா அந்த இடத்துக்கு ஓடுச்சு. ஆனா அதுக்குள்ள மகாவிஷ்ணு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பியே போயிட்டாரு. இந்த கீரிப்பிள்ளைக்கு ரொம்ப வருத்தம். சரி, விஷ்ணு தரிசனம் தான் கிடைக்கல, குறைஞ்சபட்சம் அவர் நின்ன இடத்துலயாவது நம்மளும் கிடந்து உருளுவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிடந்து உருண்டு எழுந்திருச்சது இந்த கீரிப்பிள்ளை. அப்போ பார்த்து அந்த முனிவரோட மனைவி முன்னாடி மாவு திரிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த மாவு திரிக்கும் போது சின்ன சின்ன மாவு துகள்கள் கீழே விழுந்து கிடந்தது போல அதெல்லாம் இந்த கீரிப்பிள்ளையோட மேல பட்டுருச்சு. அந்த மாவுப்பட்ட இடமெல்லாம் அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கீரி பிள்ளைக்கு ஒரே சந்தோஷம். விடாத புடின்னு அங்க எங்கெல்லாம் மாவு கிடந்ததோ எல்லா மாவு மேலையும் உருண்டு உருண்டு எழுந்துருச்சுது. ஆனாலும் என்ன பிரயோஜனம், அதோட உடம்புல பாதி பகுதியில ஒட்டுற அளவுக்கு மட்டும்தான் அங்க மாவே கிடந்தது. இருந்தாலும் பரவாயில்லன்னு நல்லா உருண்டு எழுந்திருச்ச கீரி பிள்ளைக்கு அடுத்ததா ஒரே ஒரு குறிக்கோள் தான், இனி ஏதாவது ஒன்று பண்ணி மீதி உடம்பையும் தங்கமா மாத்தணும் அப்படிங்கிறது. இந்த குறிக்கோளுக்காக இந்த கீரிப்பிள்ளை என்ன பண்ணுது, அந்த காட்டுக்கு வருகை தந்திருந்த ஒரு முனிவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்குது. அந்த முனிவர் கொடுத்த ஆலோசனை என்ன தெரியுமா? இந்த கீரிப்பிள்ளை அடுத்தது நாடு முழுசும் எங்க யாகம் நடந்தாலும் அந்த யாகத்துக்கு போகணும். தனக்கு உணவே இல்லாம போனாலும் பரவாயில்ல, தங்கிட்ட கேட்டு வந்த நபருக்கு உணவை கொடுத்துடணும்னு நினைச்ச அந்த முனிவருடைய மனசை விட சிறந்த யாகம் எங்க நடக்குதோ அந்த இடத்துல அந்த கீரிப்பிள்ளையோட உடம்பு முழுசுமா தங்கமா மாறிடும். இதுதான் அந்த முனிவர் சொன்னதை கேட்டு நானும் ஊர் ஊரா நாடு நாடா எங்கெல்லாம் யாகம் நடக்குதோ அங்கெல்லாம் அலையிறேன். ஆனா எந்த ஒரு யாகத்திலையும் என்னோட உடம்பு தங்கமா மாறல. இப்போ நீ நடத்துனியே இந்த யாகத்துல கூட என்னோட உடம்பு தங்கமா மாறல. அதனால இது பூமியிலேயே மிக சிறந்த யாகம் இல்ல அப்படின்னு தர்மர்கிட்ட சொல்லி முடிச்சது அந்த கீரிப்பிள்ளை. அந்த இடத்துல இருந்தவங்க எல்லாருமே அன்னைக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. தானம் பெருசா சின்னதா அப்படிங்கிறத தானம் கொடுக்கப்படுற அந்த பொருளுடைய அளவோ மதிப்போ நிர்ணயிக்கிறது கிடையாது. தானம் கொடுக்கிற அந்த மனிதன் என்ன மாதிரியான ஒரு நிலைமையில இருந்துட்டு அந்த தானத்தை செய்யறான் அப்படிங்கிறது தான் தானத்துடைய மதிப்பை நிர்ணயிக்குது. இன்னைக்கு இந்த கதை மூலமா அதை நீங்களும் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.